ராணி அண்ணா அரசு மகளிர் கல்லூரியில் வேதியியல் துறையில் தமிழ்நாடு உணவு பாதுகாப்புத் துறையின் அலுவலர்கள் கிருஷ்ணன், உணவு பாதுகாப்பு அதிகாரி கணேஷ்ராம், இளநிலை ஆய்வாளர் கலந்து கொண்டு உணவு பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு என்ற தலைப்பின் கீழ் சிறப்புரையாற்றினார்கள். இதில் 150 மாணவிகள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். விழாவில் வேதியியல் துறை தலைவர் மற்றும் இணை பேராசிரியை உமா ராஜலட்சுமி வரவேற்று பேசினார். மேலும் கல்லூரி முதல்வர் டாக்டர் தீபா தலைமையுரையாற்றினார்கள். இறுதியில் வேதியியல் துறை மாணவி மஞ்சு லட்சுமண் நன்றியுரையாற்றினார்.
நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்க இரைப்பையில போய் என்ன ஆகும்? இந்த சிக்கன் அப்படியே ஸ்டோர் ஆயிருக்கும். ஒரு 4 மணி நேரம் இருக்குமா? டேரக்டா இரைப்பையில கான்டாக்ட் இருக்கும். என்ன ஆகும்? இந்த கலர் கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகும்? நம்ம இரைப்பையில டெபாசிட் ஆகும். ஆகி ஆகி நம்ம டெய்லி நீங்க சாப்பிட்டீங்கன்னா இது என்ன ஆயிரும்? ஃபியூச்சர்ல ஒரு கட்டியா மாறிடும். கட்டியா மாறி இரைப்பையில புற்றுநோய், உணவு.